நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இந்த பதிவுல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் மேல தப்பு இருக்கு, விக்கி நடுநிலையாகத்தான் பேசுகிறார், அவரை சீண்டாதே என்று பொங்கும் சில நபர்கள். இதற்கு இந்த தம்பியின் சில பதில்கள், சில கேள்விகள், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். நண்பர்களே, இன்றைய எனது விவசாய பணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம தோட்டத்துல 1.5 ஏக்கர் பக்கமா நஞ்சை ஒட்டி பயிர் நட்டுருக்கோம். கிட்டத்தட்ட இப்ப ஒரு மாதம் ஆகிவிட்டது. இப்ப நம்ம தண்ணி விட்டோம் அப்படின்னா, இப்ப வந்து இந்த வரப்புல தண்ணி அதிகமா இழுக்குதுங்க. தண்ணி விட்டா மறுநாள் வரைக்கும், இன்னைக்கு காலையில ஒரு 10 மணிக்கு விட்டோம்னா நாளைக்கு காலையில 10 மணி வரைக்கும் ஓரளவுக்கு தண்ணி கொஞ்சம் நிக்கணும். இப்ப என்ன அப்படின்னா, தண்ணி வந்து வரப்புல இழுத்துட்டு இருக்கு. அதனால என்ன பண்ணணும்னா சுத்தியும் தலைக்கால் வைக்கணும். அந்த மாதிரி வச்சிட்டோம் அப்படின்னா இன்னைக்கு நம்ம விடுற தண்ணி ஓரளவுக்கு நிற்கும். அதனால இப்ப இந்த காணொலியை பதிவேற்றம் பண்ணிட்டு அந்த வேலையை கொஞ்சம் பார்க்கணும். ஒரு 2-3 நாளைக்கு காலையில வெயில் ஏறதுக்கு முன்னே அந்த வேலையை பார்க்கணும். இதான் நண்பர்களே இன்றைய விவசாய பணி அடுத்த 3 நாட்களுக்கு. சரி வாங்க நேரா இப்ப விடயத்துக்குள்ள போலாம். அதாவது பாத்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல காஷ்மீர்ல ஒரு தீவிரவாத தாக்குதல் நடந்தது. அதற்கு இந்தியாவினுடைய நிலைப்பாடு இது குறித்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. அது குறித்து பல பேரும் சீமானுடைய கருத்து குறித்து பல பேர் வந்து பல கருத்துக்களை தெரிவிச்சாங்க. அதுல நம்ம தமிழ் பொக்கிஷம் விக்கி வந்து ஒரு காணொலி பதிவிட்டு இருந்தாரு. அதுல சீமான் பேசுறது சரியில்லை, சீமான் இந்த மாதிரி பேசக்கூடாது, இந்தியாவை நேசிக்கக்கூடிய ஒருத்தர் வந்து இந்த மாதிரியான தீவிரவாதத்துக்கு ஆதரவாக கருத்தை வந்து தெரிவிக்க கூடாது, பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அது குறித்து நாம கூட 2 காணொலி வந்து பதிவு பண்ணியிருந்தோம். இப்படி இந்த காணொலியை பார்த்துட்டு இந்த காணொலி கீழே சில நபர்கள், இல்ல இல்ல விக்கி வந்து நடுநிலையா தான் பேசுறாரு, அப்ப அவரை வந்து நம்ம சீண்டக்கூடாது, நாம் தமிழ் கட்சி மேலேயும் சீமான் மீதும் குறை இருக்குது, அதை வந்து சுட்டிக்காட்ட தான் செய்யறாரு, அதனால விக்கியை வந்து நம்ம பதச்சிக்க கூடாது, சீண்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வந்து பதிவிட்டிருக்காங்க. இப்படி அந்த நபர் பதிவிட்ட அந்த கருத்துக்கு எனது பதில் என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல உள்ள யாருமே வந்து குற்றம் குறை இல்லாத நபர்கள் யாருமே கிடையாது. இதுல வந்து அண்ணன் சீமானும் அடக்கம், இதுல நாம எல்லோரும் வந்து இதுல அடக்கம் தான். அப்ப குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் மீதும் சில குறை நிறைகள் இருக்கதான் செய்யும். அப்ப உதாரணத்துக்கு நம்ம சொல்றேன் பாருங்களேன். இப்ப நான் சீமான் வந்து மேடையில பேசும்போது ஒன்னு சொல்லுவாங்க, அது இந்த மாட்டுக்கறியை வந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் வந்து அன்னைக்கு என்ன ரொம்ப உணவுக்கு கஷ்டப்பட்டேன், சென்னைக்கு வரும்போது ரொம்ப சாப்பாடு கஷ்டப்பட்டேன், அப்ப எனக்கு 10 ரூபாய்க்கு வந்து மாட்டுக்கறி கிடைச்சது, அதை சாப்பிட்டு தான் நான் வந்து அன்னைக்கு வந்து எனது வாழ்நாள் வந்து ஓட்டினேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது அன்றைய சூழ்நிலையில சீமான் அவர்கள் அவருடைய அனுபவத்தை வந்து சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு வந்து மேடையில பேசும்போது நீங்க வந்து மாட்டுக்கறி சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி அதை வந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி பேசுறது அப்படிங்கிறது அதை பல பேரால இன்னைக்கு தமிழர்கள் இன்னைக்கு நிறைய பேர் வந்து பசுவை வந்து தெய்வமாக வணங்கக்கூடியவர்கள் இருக்காங்க. அவங்க வந்து இதை எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, இதை முகம் சுளிக்கக்கூடிய வகையில தான் பாக்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு இங்க பசுவை வந்து தெய்வமாக வணங்கக்கூடியவர்கள் பல பேர் இருக்காங்க. அப்படிங்கும்போது அண்ணன் சீமான் அவர்களுடைய இந்த கருத்து, அதாவது மாட்டுக்கறியை வந்து ப்ரொமோட் பண்ற இந்த கருத்து அப்படிங்கிறது பல பேரால வெறுக்கப்படுகிறது. அப்ப இந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரியான கருத்துக்களை வந்து தவிர்க்கணும். அதாவது அதை சாப்பிடுறதும் சாப்பிடாம இருக்கிறதும் வந்து அவர்களுடைய தனிப்பட்ட உணவு உரிமை, இதை வந்து நம்ம தலையிடக்கூடாது, யாருமே வந்து கருத்து சொல்லக்கூடாது. இப்ப எனக்கே இந்த இடத்துல அண்ணன் சீமான் அவர்களுடைய கருத்துல எனக்கே முரண்பாடு இருக்கு. எனக்கே வந்து பிடிக்கலதான். நம்ம கட்சி உறவுகள் பல பேருக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்கள் இந்த மாதிரி பேசுறது பிடிக்கலதான். இது வந்து பல பேரால இது சீமான் மீது இருக்கக்கூடிய ஒரு குறையா தான் பார்க்கப்படுது. இதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி இருக்கும்போது இதை வந்து நம்ம ஒரு குறையா சொல்லலாம். ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் இந்த காஷ்மீர் தாக்குதல் குறித்து இந்தியாவினுடைய நிலைப்பாடு குறித்து சொன்ன அந்த கருத்து அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சரியான கருத்து தான். இன்னைக்கு நம்ம இந்தியாவின் மீது நமக்கு எப்படி பற்று வரும்? இந்தியா வந்து தமிழர்கள் மீது ஒரு பற்று கொண்டிருந்தா, ஒரு அக்கறை கொண்டிருந்தா நமக்கு இயல்பா பற்று வரும். இப்ப நான் சீமான் அவர்கள் வந்து கேட்ட கேள்வி என்னன்னு நல்லா பாருங்க. இன்னைக்கு 28 பேர் வந்து கொல்லப்பட்டதுக்கு இன்னைக்கு இந்த இந்திய அரசாங்கம் இந்த அளவுக்கு வந்து ஒரு போர் தொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆக்ரோஷமா செயல்படுற இந்தியா, இந்திய ராணுவம் இங்கே இலங்கையில 850 மீனவர்கள் வந்து கொல்லப்பட்ட போது ஏன் கண்டுக்கல? இந்திய ராணுவம் என்ன பண்ணுச்சு? அதே சமயத்துல ஆந்திரா காட்டுக்குள்ள 20 தமிழர்கள், அதாவது கூலி தொழிலாளிகள் மரம் வெட்ட போனாங்கன்னு சொல்லிட்டு சுட்டு கொன்னாங்க. ஆந்திரா காவல்துறை சுட்டு கொன்னாங்க. அப்ப ஒரு மரக்கட்டைக்கு இருக்கக்கூடிய உயிர் கூட ஒரு மனித உயிருக்கு வந்து இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இந்த இரண்டு கேள்வி வந்து சரியான நியாயமான கேள்வியா இல்லையா? அதே சமயத்துல தமிழ்நாட்டுக்கு தண்ணீர், காவிரி நீர் வேணும்னு சொல்லி கேட்கும்போது அங்க கர்நாடகாவில் உள்ள தமிழர்கள் வந்து அவங்க தேடி பிடிச்சி அவங்கள அடிக்கிறதும், அவங்க வீட்டை கொளுத்துறதும், அவங்க கரையை வணிக நிறுவனங்களை வந்து அடிச்சு நொறுக்கிறதும் இந்த மாதிரி சம்பவம் நடக்குது. அது மட்டும் இல்லாம இங்கிருந்து செல்லக்கூடிய நம்ம தமிழக வாகனங்கள் அதை வந்து அடிச்சு நொறுக்குறாங்க. நம்ம ஓட்டுநர்கள் வந்து மிக கடுமையான முறையில் தாக்கப்படுறாங்க. இதெல்லாம் வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் வந்து இப்ப இந்தியா தானே இந்த மாதிரி நடக்கும்போது இதை கண்டுகொள்ளாத இந்திய அரசு, மற்ற இந்த ஆளு வர்க்கங்கள் இதை கண்டுகொள்ளாத போது நமக்கு எப்படி இந்தியா மீது பற்று வரும்? இப்படி சில கேள்விகளை எழுப்புறாங்க. இது நியாயமான கேள்வியா இல்லையா? அப்ப இதுக்கு வந்து இந்த மாதிரி பொங்குறாங்கல்ல, இப்ப இதை பற்றி விக்கியும் சரி, இல்ல மற்ற இந்த மாதிரி விக்கிக்கு ஆதரவாக பேசக்கூடியவனும் சரி, இந்த கருத்துக்கு சீமான் அவர்கள் வைக்கக்கூடிய இந்த குற்றச்சாட்டுக்கு என்ன பதில் இருக்கு யாராவது சொல்ல முடியுமா? இப்ப அந்த நபர் குறிப்பிட்டாங்கல்ல, நாம் தமிழர் மேலேயும் சீமான் மீதும் சில குறைகள் இருக்க செய்து அது வந்து குறிப்பிட்டு பேசதான் செய்வாங்க அப்படின்னு மாதிரி. அதே மாதிரி விக்கி அவர்களும் நாம் தமிழர்கட்சிக்கு ஆதரவாக, அந்த சீமானுக்கு ஆதரவாக பல காணொலியில இருந்து பேசியிருக்காங்க, கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. நானும் வந்து அதை ஆதரிச்சு பேசியிருக்கேன். அதே சமயத்துல விக்கி மீதும் சில குறைகள் இருக்குல்ல, அவருடைய இந்த கருத்துக்கள் மீதும் எனக்கும் விமர்சனம் இருக்குல்ல, அதை தானே நான் முன் வைக்கிறேன். மற்றபடி நான் சீன்றதா வந்து எதுவும் நான் பண்ணலையே. விக்கி வந்து நல்லா தான் பேசுறாரு. இந்த இடத்துல அவருடைய இந்த கருத்து அப்படிங்கிறது, அண்ணன் சீமான் பற்றி சொல்லக்கூடிய இந்த கருத்து அப்படிங்கிறது தவறான கருத்து அப்படிங்கறத நான் எனது விமர்சனத்தை வைக்கிறேன். மற்றபடி சீண்டுற விதம் அப்படிலாம் எதுவும் கிடையாது. அதாவது இந்த இடத்துல தேவையானது அப்படிங்கிறது புரிதல் தான். இந்த புரிதல் அப்படிங்கிறது அரசியல்ல புரிதல் இருந்தாதான் வந்து ஒரு சரியான நிலைப்பாட்டை எடுக்க முடியும். சரி, இன்னொரு கேள்வி கேட்கிறேன். ஒரு சரியான புரிதல் உள்ள நபர் எப்படி வந்து விஜயனுடைய அரசியலை ஆதரிப்பாங்க? இன்னைக்கு விஜய்க்கு ஆதரவு கொடுத்து முட்டு கொடுத்து இன்னைக்கு காணொலி போடுறாரு. அதாவது இன்னைக்கு பல பேர் வந்து இன்னைக்கு விஜயனுடைய அரசியலை வந்து எதிர்க்கிறாங்க. அரசியல் புரிதல் உள்ள இந்த சமுதாயத்தை நேசிக்கக்கூடியவங்க விஜயனுடைய அரசியலை வந்து எதிர்க்கிறாங்க. இன்னைக்கு நடிகர் அரவிந்த சாமியா இருக்கட்டும், இன்னைக்கு பல பேர் வந்து விஜய் அவர்களுடைய அரசியல் வந்து எதிர்க்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இன்னைக்கு தலைவனை வந்து திரையில் தேடக்கூடாது, தரையில தேடணும் அப்படிங்கிற மாதிரி பல கருத்துல வந்து பதிவு பண்றாங்க. இப்ப இதுக்கு வந்து விக்கி வந்து என்ன பதில் சொல்லுவாரு? இவ்வளவு அரசியல் பேசுற விக்கி ஏன் இதுல வந்து இப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி. இதற்கு விக்கி என்ன சொல்லுவாங்க, விக்கிக்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய நபர்கள் என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறது தான் எனது கேள்வியா இருக்கு. சரி நண்பர்களே, இதுக்கு எப்படி பதில் வருதுன்னு பார்ப்போம். இந்த தருணத்துல இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் எனது ஒரு விருப்பம். மீண்டும் அடுத்த ஒரு கல்வி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.